நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, increase group four vacancy அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்விட்டரில் வந்து இன்றைக்கி ஃபுல் டே வந்து வந்து ட்ரெண்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வேகன்சி வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து group four எக்ஸாம் வந்து. ஆனால் வந்தது என்னமோ ஃபாரஸ்ட் எக்ஸாம் எல்லாமே சேர்த்தே வந்து உங்களுக்கு group four ஃபாரஸ்ட் எக்ஸாம் எல்லாமே சேர்த்தே வந்து இந்த ஆறாயிரத்தி எழுநூறு இந்த சம்திங் தான் இப்போ டோட்டலாக வந்திருக்கு, சரிங்களா? அதனால் வந்து ஒரு பதினஞ்சு கே வேகன்சி வந்து கண்டிப்பாக வந்து increase பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோரிக்கை வந்து ரெக்வெஸ்ட்டாக வச்சு வந்து அந்த ட்விட்டரில் வந்து எக்ஸ் ட்விட்டர் ஆப்பில் வந்து trending இல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை ரீட்வீட்டு எப்படி சொல்கிறது, ரீட்வீட் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து லைக் லைக் பண்ணலாம், ப்ளஸ் வந்து ரீபோஸ்ட் பண்ணலாம், அது வந்து பண்ணிட்டு வராங்க, சரிங்களா? அதுக்காகவே வந்து ஒரு டெலிகிராம் சேனல் வந்து group வந்து தயார் பண்ணி இன்றைக்கி காலைல பத்து மணிலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கி டூ டே ஃபுல்லாகவே இது வரைக்குமே வந்து ட்விட்டரில் வந்து ட்வீட் பண்ணி, அதாவது ரெண்டு லட்சம், சரிங்களா, ட்வீட்டில் வந்து trending இல் வந்து ஃபஸ்ட்டில் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? இது எதுக்காக சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸாம் எழுதுனவங்க, பார்டர் மார்க் எடுத்தவங்க, கொஞ்சம் கம்மி மார்க் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இல்லை நான் வந்து கம்மி மார்க் எடுத்துருக்கேன் சார், நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் வந்து இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், சரிங்களா? கம்மி மார்க் எடுத்தவங்க அடுத்து எக்ஸாம் படிக்க போகிறவங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காது. ஏன்னா இப்போ கண்டிப்பாக கம்மி மார்க் எடுத்தவங்க நல்லா படித்தவங்க எல்லாமே இந்த இந்த டூ இந்த விஷயத்தில் வந்து எக்ஸாமில் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக காம்படிஷன் வந்து நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வேக்கன்சி வந்து தனியாகவே லிஸ்ட் அவுட் வந்து பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இன்றைக்குள்ளே, சரிங்களா, இன்றைக்கி நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ட்வீட் வந்து மறுபடியும் வந்து கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ரீட்வீட் கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக அது எப்படி சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுனா கீழே வந்து டெலிகிராம் வந்து லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதில் லிங்க்கில் டெலிகிராம் லிங்க்கில் போனாவே அதில் வந்து கைட் பண்ணுறதுக்கு வந்து அங்கே வந்து இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு விஷயத்த நல்லது பண்ணுறப்ப நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான், சரிங்களா? மற்றவங்களுக்காக நம்ம வந்து நிற்கிறப்ப உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து நிற்பாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் நமக்கு இதில் விஷயம் இல்லை, நமக்கு இதில் பங்களிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தேவையில்ல, சரிங்களா? எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து வந்து பண்ணுங்கள். நானும் வந்து டெலிகிராம் சேனல்லையும் நான் வந்து ஃபாலோ பண்ணி சொல்லி போட்டிருக்கேன், சரிங்களா? அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸில் போய் முடியணும், சரிங்களா? அது நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட பங்களிப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாகவே இது முடியும், சரிங்களா? அதனால் கஷ்டப்பட்டு இன்னைக்கு காலையிலேருந்து ட்வீட் பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா அகாடமிஸ் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு இதுக்காக வந்து நிறைய இடத்துல கால் பண்ணி நான் காலையிலேருந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து முக்கியமான அரசியல் தலைவர்கிட்ட பேசுகிறாங்க, நியூஸ் மீடியாட்ட பேசிகிட்ருக்கோம். இன்னும் நியூஸ் சேனலு இன்னும் வரல, ரெண்டு லட்சம் மேலே ஃபாலோ போயிட்டுருக்கு. நியூஸ் சேனல் வரல, ஒரு சில அந்த நியூஸில் மட்டும் தான் நம்ம டெமோ மாரி போடுறாங்களே தவிர இன்னும் நியூஸில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வீடியோ இன்னும் யாரும் கொடுக்கல, சரிங்களா? அதனால் நீங்கள் நினச்சா மட்டும்தான் மற்றவங்களுக்காக, சரிங்களா? நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறப்ப கண்டிப்பாக அது நல்ல விஷயத்துலேயே முடியும். அதனால் கண்டிப்பாக நம்ம இது வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ட்விட்டரில் வந்து லைக் ரீபோஸ்ட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு கண்டிப்பாக trending ஆகும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இன்றைக்குள்ளே பண்ணணும். இந்த வீடியோ பார்க்குறப்ப உடனே நீங்கள் வந்து பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நம்ம நண்பர்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? ஓகே, நன்றிங்க. இதுக்காக இந்த குரூப்பை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு காலையிலேருந்து ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த நண்பர்கள் எல்லாமே வாழ்த்துக்கள். அந்த அந்த டெலிகிராம் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணாவே தெரியும் அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மறக்காமல் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஓகே, நன்றிங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.